நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பழம் தான் கசலி பழம். இதை டவுனில் மஞ்சள் பழம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இந்த பழத்துக்கு பேர் கசலி பழம். ஆடு மாடுகளுக்கு வயலில் புல் அறுக்க போகிறப்போ வாழைத்தோட்டங்களில் இந்த பழம் நிறைய கிடக்கும். இந்த பழத்தை பறித்து சாப்பிடுவோம். சரிஞ்சு விழுந்து கிடக்கிற வாழை மரங்களில் இருக்கிற வாழைத்தாரில் தான் இந்த பழத்தை பிச்சு சாப்பிடணும். நேராக நிற்கிற வாழைத்தாரில் இருக்கிற வாழைப்பழங்களை பிச்சு சாப்பிடக்கூடாது. இந்த பழம் அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. 1, 2 பழம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த பழம் புளிப்பாக இருக்கும். இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கேன்னா, இந்த ஒரு வாழைப்பழத்தார் வந்து நாங்கள் சந்தையில் விற்க போனோம்னா எங்ககிட்ட 30 ரூபாய்க்கு தரீங்களா, 50 ரூபாய்க்கு தரீங்களான்னு தான் கேட்பாங்க. எங்களுக்கும் வேறு வழி கிடையாது, இதை கொடுத்து தான் ஆகணும். எங்ககிட்ட 30 ரூபாய்க்கோ 50 ரூபாய்க்கோ இந்த முழு வாழைத்தாரையும் வாங்கி சந்தையில் இருக்கிறவங்க வெளியூருக்கு ஏற்றுமதி பண்ணி அனுப்புவாங்க. வெளியூருக்கு போயிட்டு இந்த வாழைப்பழம் விற்பனைக்கு வரும்போது ஒரு வாழைப்பழத்தோட விலை வந்து 5 ரூபா 6 ரூபா சொல்கிறாங்க. எங்ககிட்ட ஒரு முழு வாழைத்தாரையே 30 ரூபா 50 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க. ஆனால் வெளியில் வந்து வியாபாரத்துக்கு வரும்போது இந்த ஒரு பழம் வந்து 5 ரூபா 6 ரூபா. அப்போ எவ்வளோ லாபம் பார்க்குறாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஒரு வாழைத்தாரில் எப்படியும் குறைஞ்சது 100 பழங்களுக்கு மேலே தான் இருக்கும். எங்ககிட்ட 30 ரூபா 50 ரூபாய்க்கு இந்த முழு வாழைத்தாரை வாங்குற சந்தையில் இருக்கிற வியாபாரி இந்த வாழைத்தாரை அப்படியே வெளியூருக்கு அனுப்பி அந்த வியாபாரிக்கிட்ட எவ்வளோ லாபம் பார்த்துருப்பான்னு நீங்கள் பாருங்கள். எல்லா விவசாயிகளோட நிலைமையும் இதுதான். இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து பொத்தி பொத்தி பார்த்து இப்படி 30 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கும் போது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த விவசாயத்தை விட்டுறலாம்னு நினச்சாலும் அதுவும் முடியலை. இது எங்கள் ரத்தத்திலே ஊறி போன மாதிரி ஆயிட்டு. விவசாயிக்கு ஒன்றுன்னா கண்டிப்பாக யாருமே எதுவுமே பேச மாட்டாங்கன்னு தெரியும். ஒரு விவசாயிக்கு பிரச்சனைனா இன்னொரு விவசாயி தான் வந்து பேசணும். அதனால தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.